ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் SNEGA MOORTHY. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேட் நியூஸ் தான், ஓகேங்களா. எங்கள் தம்பிக்கு பாப்பாவுக்கு எல்லாருக்குமே இன்றைக்கி ரொம்ப ஃபீவர் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நாங்கள் ப்ரைவேட்லலாம் நிறைய காமிச்சிக்கிட்டு இருந்தோம். ஸோ அதெல்லாம் செட் ஆகலை. அப்புறம் கவர்மெண்ட்லேயும் காமிச்சிக்கிட்டு இருந்தோம், அதுவும் செட் ஆகலை. ஸோ வழக்கமாக நாங்கள் வந்து கும்பகோணம் சுரேஷ்குமார்ட்ட தான் நாங்கள் வந்து வழக்கமாக காமிப்போம். ஸோ அவர்கிட்ட தான் இன்றைக்கி நம்ம டோக்கன் போட்டு இன்றைக்கி தான் அவரை போய் பார்க்க போகிறோம். ஹஸ்பண்ட் எங்கள் வீட்டுக்காரர் வந்து திட்டினாரு, எதுக்கு கவர்மெண்ட்லலாம் காட்டுற, எதுக்கு காசை வீணடிக்கிற, எப்பவும் பார்க்குற டாக்டர்கிட்ட காட்ட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கும்பகோணத்தில் சுரேஷ்குமார்கிட்ட தான் நாங்கள் இப்போ இன்றைக்கி தூக்கிட்டு போக போகிறோம்.
தம்பிக்கு ஜுரம், இந்த ரெண்டு காலில் எனக்கும் ஜுரம் அப்படிதானே?
பாப்பாவும் தம்பியும். பாப்பாவுக்கு தம்பிக்கு ரொம்ப ஃபீவரு.
இந்த ஜுரம் தான் எனக்கும் பிடிக்கும்.
ஸோ அதனால தான் இன்றைக்கி எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல போய் அழைச்சிட்டு போய் பார்த்துட்டோம்.
இது கொட்டிட்டாலும் நான் தாங்கிக்குவேனே.
அவர்கிட்ட ஆனால் ஊசி போட மாட்டாங்க, டேப்லெட் மட்டும்தான் கொடுப்பாங்க. அதனால வேண்டியே அங்கேயே தான் நாங்கள் போவோம், எங்கள் பாப்பாவும் தம்பியும் அழைச்சிக்கிட்டு. ஸோ அங்கே தான் நாங்கள் போக போகிறோம். நாங்கள் போயிட்டு என்ன நடக்குதுங்கிறத விலாகை கண்டினியூ பண்ணலாம் வாங்க.
என்னாச்சு? மிருணாளினி பாரு.
என்ன வேணும்?
என்ன
என்ன வேணுமாடி? வெயிட்டு பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, திரும்ப இல்லை. 15 15 300. கீழே இறங்கு, கீழே இறங்கு. மித்ரன் மிர்னாலினி. மித்ரன் உனக்கும் தான் என்னங்கிற?
எனக்கும் ஊசி போட போறியா?
ஆமாம், உனக்கும் தானே உடம்பு சரியில்லை.
என்ன எனக்கு மாத்திரை வேணாம். அவனுக்கு தான் ஊசி, எனக்கு மாத்திரை.
ஒரு பை ஃபுல்லாக வாங்கியாச்சா? மாத்திரை ஒரு பை ஃபுல்லாக வாங்கியாச்சா? சிவானி ஹெல்த்.
அம்மா கால் கொடுக்கல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்போ நம்ம ரிட்டன் வந்து பஸ்ஸில் ஏறிட்டோம். நம்ம ஊருக்கு வரத்துக்காக, வீட்டுக்கு வரத்துக்காக பஸ்ஸில் ஏறிட்டோம். ஸோ நான் வந்து சவுண்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து பஸ்ஸில் வந்து பாட்டு ஓடுதா, அதனால் ஸோ காப்பி ரைடு விழுந்துருமோன்னு பயத்தில் சாங்கை கட் பண்ணிட்டேன். ஓன் வாய்ஸ் கொடுக்குறேன். நல்லபடியாக ஹாஸ்பிட்டல் போய் டேப்லெட்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஃபீவர் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்றுலாம் ஹெவியாக இருந்தது ஜுரம், பாப்பாவுக்குலாம் ரொம்ப ஜுரம் அடிச்சிச்சு. ஸோ இப்போ கொஞ்சம் தேவலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லா இருக்காங்க தம்பி பாப்பாவும். நாளைலேருந்து பாப்பா ஸ்கூல் போகணும், அதுக்குள்ளே கொஞ்சம் சரியாயிடும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், நாங்கள் வீட்டுக்கு போய் பார்க்கலாம். ரிட்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தேன். போயிட்டு சித்தப்பா கூட வந்தார். சரி அவர் வண்டியிலே நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வண்டியிலே நாங்கள் வந்துட்டோம், சித்தப்பா வண்டியில். ஸோ நம்ம வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு போகும்போது வந்து நம்ம ஜெயங்கொண்டத்துக்கு தான் போயிருந்தோம். ஸோ அம்மன் சில்க்ஸ் பக்கத்தில் ஆப்போசிட்டில் உட்காந்துட்டு சித்தப்பா எங்கே கடைக்கு போயிருந்தாங்க.
அம்மன் சில்க்ஸ் ஜெயங்கொண்டம். மிருணாளினி ஹாய்.
ஸோ பாப்பா அதை வந்து பார்த்துட்டே உட்காந்தாங்க. நல்லா நல்லா ட்ரெஸ்ஸாக இருக்குது ஜெயங்கொண்டத்தில் ஸ்ரீ அம்மன் சில்க்ஸில் வந்து.
என்ன அம்மன் சில்க்ஸ் நின்றுட்டு பார்க்குறேன்னா
அப்போல்லாம் எங்கள் கடையில் இதுதான் ஃபேமஸ்.
இந்த ஜெயங்கொண்ட கடத்தரு.
எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்குது, ஜெயங்கொண்டம் பக்கத்தில் தான் நாங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ.
கலர்ஸ் கலர்ஸ் இருக்குது.
பாய்.